அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹதா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய்ய பஅதஹு வபஅத். எல்லா புகழும் ஏகஇறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கு மாத்திரம் உரித்தானதாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் நாமெல்லாம் உயிருடைய மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம சத்திய தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், சுஹதாக்கள், இமாம்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும், இன்னும் உங்கள் மீதும் எம் மீதும் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகள் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக பிரார்த்தனை செய்தவனாய், அல்ஹம்துலில்லாஹ். அன்னை ஃபாத்திமா பெண்கள் அரபிக் கல்லூரி சார்பாக நடத்தப்படும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், சும சும் அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான செய்தி, அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அக்ஸிரு திக்ரா ஹாதிமில் லத்தாத் யஅனி அல் மௌத். அதாவது உங்களுடைய ஆசைகளெல்லாம் தகர்த்து எறியக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள். யஅனி அல் மௌத், அதுதான் மரணம் என்பதாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆம், இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலகட்டத்தில் இந்த உலகத்துடைய மோகங்கள் நமக்கு இன்பமாக இருக்கலாம், உலகத்தில் சுகபோகமாக வாழக்கூடியதை விருப்பமாக இருக்கலாம். மார்க்கத்தை மறந்து, மனிதர்களை மறந்து, படைத்த ரப்பை மறந்து நாம் உலகம் உலகம் என்று உலகத்துடைய ஆசையிலேயே நாம் ஓடக்கூடியவர்களாக இருக்கலாம். வீடுகளை கட்ட வேண்டும், வாசல்களை எழுப்ப வேண்டும், பெரிய ஒரு அந்தஸ்தில் நாங்கள் வாழ வேண்டும், செல்வ செழிப்போடு இந்த உலகத்தில் நடைபோட வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தில் அதிகம் அதிகமாக நம்முடைய நேரங்களை நாம் முழுக்க முழுக்க பணத்தை செலவது செலவழிப்பதிலும் அதை சம்பாதிப்பதிலுமே நாங்கள் முழுமையாக ஈடுபாடு கொண்டு இருக்கக்கூடிய சமயத்தில் மார்க்கத்தை மறந்து, அல்லாஹுவை மறந்து, தொழுகையிலே பலகீனமாகி, குர்ஆன் ஓதுவதில் பலகீனம் பலகீனமாகி, ஜக்காத்து கொடுப்பதில், தர்மம் செய்வதில், இப்படி எல்லா விஷயத்திலும் மார்க்கத்தினுடைய விஷயங்களில் நாம் பலகீனமாகி அதை பற்றி கொஞ்சம் கூட கவலை இல்லாமல் இந்த உலகத்தில் நாங்கள் நடைபோடக்கூடியவர்களாக நாம் இருக்கலாம். உலகத்தினுடைய ஆசைகள் நம்முடைய உள்ளத்தில் மிகைத்திருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நம் மறுமையை நாங்கள் நினைவு கூற வேண்டும். நாளை ஒரு தினம் இருக்கிறது, மரணமே இல்லாத வாழ்க்கையின் பக்கம் நாம் செல்ல இருக்கிறோம். அதற்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த வாழ்வானது நிரந்தரமானதல்ல. ஒரு நாள் ஒரு நாள் நாங்கள் மரணத்தை சுவைத்துதான் ஆக வேண்டும் என்று அந்த மரணத்துடைய சிந்தனையை நம்முடைய வாழ்க்கையை நாம் கொண்டு வரும் பட்சத்தில் கண்டிப்பாக இந்த உலகத்துடைய இன்பங்கள் நமக்கு இன்பமாக தெரியாது. மறுமைக்காக வேண்டி நாங்கள் தயாரிப்பு செய்யக்கூடியவர்களாக நாம் மாறுவோம். அதைத்தான் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அக்ஸிரூ திக்ரா ஹாதிமில் லத்தாத் யஅனி அல் மௌத். உங்களுடைய ஆசைகளை எல்லாம் தகர்த்தெறியக்கூடிய, உடைத்து வீசக்கூடிய, ஒன்றும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் அப்படியே தூள் தூளாக தகர்த்து வீசக்கூடிய ஒரு விஷயத்தை அதிகம் அதிகமாக நினைவு கூறுங்கள். யானி அல் மௌத், மரணம். அன்பார்ந்த இஸ்லாமிய சொந்தங்களே, ஆக மரணத்தை நாங்கள் அதிகம் அதிகமாக நினைவு கூறக்கூடியதாக நாம் இருக்க வேண்டும்.
இன்றைய அவல நிலை என்னவென்று சொன்னால், மையவாடிகளுக்கு சென்றாலுமே கூட இதோ அடக்கம் செய்யப்படக்கூடிய மனிதரை போன்று நானும் ஒரு நாள் அடக்கம் செய்யப்படுவேன் என்ற அந்த சிந்தனை இல்லாமல், அடக்கம் செய்யப்பட்ட மனிதர்கள் இன்றைய தினத்தில் என்ன வேதனைகளை அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள், என்ன நிலைப்பாடு என்று தெரியவில்லை என்று கவலைப்படாமல் அங்கு சென்று சாதாரணமாக சிரித்து பேசிவிட்டு மைய மையத்துகளை ஏதோ ஒரு சடங்கு சம்பிரதாயத்தை போன்று அப்படியே அடக்கிவிட்டு உள்ளத்தில் எந்த விதமான குற்ற உணர்வும் இல்லாமல் அப்படியே திரும்பி வருகிறோம். மறுமையுடைய சிந்தனை இல்லாமல், கபருடைய சிந்தனை இல்லாமல், நாளை மறுமையில் நமக்கு என்ன நடக்கும் என்று தெரியாமல், நான் செய்த அமல்கள் நாளை மறுமையில் எந்த அளவுக்கு எனக்கு பலன் தரும் என்று யோசிக்காமல், இந்த உலகத்தில் வாழும் பொழுது எவ்வளவு பாவங்களை செய்து கொண்டிருக்கிறேன் என்று சிந்திக்காமல் நாங்கள் அப்படியே திரும்பி வருகிறோம். அன்பார்ந்தவர்களே, மையவாடிகளை நாம் போய் சந்திப்பது, மையத்தை பின்தொடர்வது, கபருடைய ஜியாரத்து செய்வது அப்படியே திரும்பி வருவதற்காக அல்ல. இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் இல்லை என்பதை நம்முடைய உள்ளத்தில் ஒரு முறை மீண்டும் அது பதிவு செய்யப்பட வேண்டும் என்பதற்காக. இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலங்கள் நிரந்தரம் அல்ல. என்றைக்காவது ஒரு நாள் நாம் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும், மறுமையின் பக்கம் திரும்பி செல்ல வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காக என்பதை நாங்கள் நினைவு கூர்ந்து மையவாடிகளுக்கு செல்லும் பொழுது, கபர்களை ஜியாரத்து செய்யும் பொழுது, எனக்கும் ஒரு நாள் மரணம் வரும், நானும் மரணிப்பேன், எனக்கும் மரணம் என்பது நிச்சயிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது, அதிலிருந்து யாரும் நம்மை காப்பாற்ற முடியாது என்ற எண்ணத்தை உள்ளத்தில் ஆணித்தனமாக எய்தி, இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலங்கள் நிரந்தரமான காலங்கள் அல்ல. இந்த உலகத்தில் பணம் பணம் என்று பணத்திற்காக மட்டும் வாழாமல் நாளை மறுமையில் நமக்கு ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை நினைவு கூர்ந்து பாவங்களை குறைத்து கொண்டு அதிகமதிகமாக நன்மைகளை செய்யக்கூடியவர்களாக நாம் வாழ்வோம். மரணத்தை அதிகமதிகமாக நினைவு கூறுவோம். அக்ஸிரு திக்ரா ஹாதி மில்லத்தாத் ஏனி அல் மவுத், அல்லாஹ் சொன்னதை போன்று அதிகமதிகமாக நாம் நினைவு கூறுவோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம் அனைவரையும் பாவங்களை மன்னித்து ஜன்னத்தில் ஃபிர்தௌஸில் நபியோடு இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக பிரார்த்தனை செய்தவனாய், அல்லாஹுடைய நாட்டத்தின் அடிப்படையில் மீண்டும் கற்போம் கற்றுக் கொடுப்போம் என்ற நிகழ்வின் வாயிலாக நாளை தினம் வேறு ஒரு செய்தியோடு சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.